Uncle diwakar பார்க்க முடியுமாலே? ஏலே, உன்னை பேண்ட் சட்டையிலேயே பார்க்க முடியல. ஏலே, ஏ செத்த பையில நான பையில கொமட்டிலே குத்திடுவேன். மக்களே, நான் மலேசியால இருக்கேன், சரிங்களா? நான் மலேசியால பிறந்து வளர்ந்த பிள்ளை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப சாணித்தனமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அங்கிளை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். Uncle diwakar, unfortunately என்னால இன்ஸ்டாகிராம்ல உங்களுடைய அந்த ஆட்ட ஐடியை தேட முடியல, சரியா? எப்படிதான் தமிழ்நாட்டுல உள்ள ஆளுங்க உங்களை இன்னும் விட்டு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. டைம் வரும், நீங்க உட்காந்து களி தின்றதுக்கும் ஜெயில் கம்பி எண்றதுக்கும் டைம் வரும். நீங்க ஒரு பிசியோதெரபிஸ்ட், ஆனா நீங்க பார்க்க வேண்டியது சைக்காட்ரிக் டாக்டரை, புரியுதா? நான் கொஞ்சம் வேலையில பிஸியா இருந்தனால எனக்கு வந்து உங்களுடைய வீடு இப்பதான் எனக்கு கொஞ்சம் சமீப காலத்துல கொஞ்சம் நியூஸ் வந்துச்சு. சூர்யா அண்ணா பத்தி பேசுறது, விஜய் விஜய் அண்ணா பத்தி பேசுறது, சூர்யா சார் பத்தி பேசுறது. கொய்யா, நான் தப்பி தவறி மலேசியால பிறந்துட்டா இல்லன்னு வெய்யி. யோ ஐயா, நீ என்ன ஆயிடுவேன்னு தெரியல, என் கையில சாணி தட்ட விட்டுடுப்பேன். என்ன முப்பது லட்சத்துக்கு நீ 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 மலேசியாக்கு வந்துடுக்கல்ல? மலேசியாக்கு வந்த சோதனை பத்தியா? காரி துப்புடாருங்க உன்னை பார்த்து, தெரியுமா? மலேசியால எனக்கு ஃபேன்ஸ் எடுக்காங்கன்னு நீ ஏதோ ஒரு வீடியோல சொன்னதான் என் கூட்டாளி என்கிட்ட சொன்னுச்சு. யாரு உன் ஃபேனு மலேசியால? இதை கேக்குறேன், யாருடா உன் ஃபேனு? அங்கிள், அங்கிள், விநாயகருக்கு தொப்பா இருந்தா அழகா இருக்கும், உனக்கு தொப்பை எடுக்கிறது தண்ணி டேங்க் மாதிரி இருக்கு, தெரியுமா? பெங்குயின் குப்பை தொட்டி மாதிரி வாயை தொடர்ந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. ஆ, வெண்ணிலா கபடி குழு படத்துல இருந்து இப்ப வரைக்கும் அசுர வளர்ச்சி அடைஞ்சதுதான் எங்க சூரியண்ணா, தெரியுமா? நடிப்பு அடக்கன் எல்லாம் வாயில வந்துடும். கிழக்க மாதிரி இருக்கு, கிழக்க, தெரியுமா? எங்க நாட்டுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஓராங்கிலா தாவ், ஆஹ் ஓராங்கிலான்னு சொல்லுவாங்க, பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த வீடியோவை தமிழ்நாட்டுல உள்ள பசங்க இதுக்கப்புறம் பார்த்துட்டு உன்னை ரோட்ல எங்கேயாச்சும் பார்த்தாங்கன்னா, காய்ஸ் ஓராங்கிலா போறா அப்படின்னு சொல்லுங்க. ஓராங்கிலா போறா, ஓராங்கிலா, ஓராங்கிலா பைத்தியக்காரன். ஆ யோ, எப்படியா மனசாட்சி இல்லாம நீ இப்படி பேசுற சாணி பயல? ஆ, மக்கள் கொடுத்த அங்கீகாரம் கிடையாது அது, மக்கள் கொடுத்த அங்கீகாரம் கிடையாது. டேய், உன்னை எல்லாரும் போடா தக்காளின்னு வெடைக்கிறாங்க, புரியுதா? உன்னை எல்லாரும் கலாய்க்கிறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. எங்க அம்மாவே காரி துப்பிட்டாங்க.
இருந்தீங்க, புரியுதா? தேவையில்லாம ரோட்ல வந்து நான் தான் நடிப்பு அரக்க கிறுக்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத. ச- சத்தியமா யோ, நான் இ- எனக்கு எங்க அப்பா மிந்தி என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னாரு, நம்ம நாட்டு கொடிக்கு கை தூக்குறதுக்கு முன்னுக்கு தமிழ்நாடு இந்தியா கொடிக்கு தான் நம்ம கை தூக்கணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாம் ancestors எல்லாம் அங்க இருந்து தான் நம்மளுக்கு இங்க வந்தாங்கண்டு. ஐயோ, நான் இப்ப கடவுள்கிட்ட கேக்குறேன், நான் ஏன் தமிழ்நாட்டுல பிறக்கல? நான் ஏன் பிறக்கல? நான் ஏன் அங்க பிறக்கல? பிறந்துடுதான் மாவனா உன்னை ஜட்டியோட தெரு தெருவா ஓட விட்டுடுப்பேன். நான் மொத போய் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணிருப்பேன். போலீஸ் புகார், ஆ புகார், போலீஸ் புகார் நான் பண்ணிடுப்பேலே, நான் பண்ணிடுப்பேன். எலே மாறி வாங்கிடுவலே. ஆ இத விட ஐயா வேட்டி சட்டை போட்டா அழகா இருப்பாராம். பார்க்க முடியுமாலே? ஏலே, உன்னை பேண்ட் சட்டையிலேயே பார்க்க முடியல. ஏலே, ஏன் செத்த பையில நான பையில கொமட்டிலே குத்திடுவேன்.